நச நசன்னுக்கிட்டு இருந்துச்சு. காலையிலயும் கோலம் போட முடியல, இப்பவும் கோலம் போடலன்னா எப்படின்ட்டு கோலம் போடுறதுக்கு மாவு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கையில் மொபைலு, ஒரு கையில் கோலம் மாவு வச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். மார்கழி மாதம் அழகழகாக புது புது ரகமாக கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோலமே போட முடியல, நச நசன்னு இருக்கு. தண்ணி வந்துட்டு வடியவே மாட்டுது. தோன்றது தான் கோலம். அங்கேருந்து வரும்போதே அதை போடணும் இதை போடணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு வரல. சிம்பிளாக இங்கே கோலம் போட்டுட்டு அடுத்தது நிலவாசல்லையும் கோலம் போட்டுட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு சின்னதாக கோலத்தை போட்டுட்டு போக வேண்டியது தான். நல்லா மழை மேகமாக இருக்குது. நம்ம நல்லா பெருசாக போடுற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெய்யும். நிறைய பேர் நியூ இயருக்கு எங்கள் வீட்டு வாசல்கிட்ட பெருசு பெருசாக போட்டு வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டு தெருவில். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு மொத்தமும் காலி. காலையில் போட முடியலையேன்ட்டு இப்போ போடுறேன். இல்லைனாலும் ரெண்டு வேளையும் போடுவோம். மோட்ரு வேறு நிறைஞ்சு போச்சு. ஆமாக்கா. தோன்றது தான் கோலம். நம்ம நல்லா பெருசாக போட்டுட்டு உள்ளே போவோம். அப்போ தான் ஜோன்னு மழை பெய்யும். பாருங்கள், கிளைமேட் இப்படி இருட்டிக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் எப்படி மழை பெய்யும்னு தெரில. இந்த நேரத்துக்கு இந்த கோலம் போட்டாலே போதும். உங்கள் ஏரியாலெல்லாம் மழை பெய்யுதா? சரி, அப்படியே நிலையிலையும் கோலத்தை போட்டுருவோம். இப்போ தான் தொடச்சி விட்டேன்.
ஒரு ஹேண்டில் கோலம் கோலமாவு, இன்னொரு ஹேண்டில் மொபைல், அப்படிதான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சக்கரத்தை பார்த்தோன்னே இண்டிபெண்டன்ஸ் குடியரசு தின விழா வரப்போதில் அதான் ஞாபகம் வந்துச்சு. கோலம் தனியாக போட சொன்னால் நான் பாட்டில் போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைலை பிடிச்சிக்கிட்டு போட்டதுனால கொஞ்சம் சிரமமாக உள்ளது. எல்லாரும் டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? எல்லாருக்கும் குட் ஈவினிங். சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வேலைக்கு இப்படி கிளம்புனாரு. அதோட வேலை செஞ்சிட்டே இருந்தேன். இப்போ தான் என் வேலை முடிஞ்சிச்சு. சரி ஓகே, வாசல் தண்ணி தெளித்து கோலத்தை போட்டுருவோமேன்ட்டு கோலத்தை போடுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தேன். சும்மா ஒரு கலரை கொடுப்போம். பொங்கலுக்கு வாங்கின, மார்கழி மாதம் வாங்கின கலர் பொடி பேலன்ஸ் அப்படியே இருக்குது. இப்படி லைட்டாக நம்ம அடித்து காலி பண்ணோம்னா ஃபுல்லாக ஓவரால் காலி ஆகிடும். எப்படி தெரியுதுன்னு தெரில கேமரா. ஃபேன் வேற ஓடிக்கிட்டு இருக்கா. வீடை லைட்டாக மாப்பிங் பண்ணி விட்டேன். ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால கலர் அப்படியே வந்துட்டு போடும்போது அப்படியே தூவுது, பறக்குது. வெளியே தான் நல்லா போட முடியலன்ட்டு உள்ளேயாச்சும் கொஞ்சம் போட்டுருவோமேன்ட்டு போடுறேன். இங்கேயும் ஏன்னா கையில் மொபைல் வச்சுருக்கேன்ல, அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தான் போட முடியும். ஒரு லைட் கலருக்கு ஒரு டார்க் கலருக்கு போட்டோம்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? கோல மாவுலாம் பார்த்தீங்கன்னா கலர் கோல மாவு இந்த மார்கழி மாதம் வாங்குறத கொஞ்சம் சேர்த்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு அப்புறம் எதனாச்சும் ஒரு விசேஷ நாட்களில் வந்துட்டு தனியாக கலர் பவுட்ரு மார்கழி மாதம் கிடைக்கிற மாதிரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்க கலர் பொடியவே அடிச்சுப்பேன். மிக்க நன்றி. யாரோ ஒருத்தர் லைக் கொடுத்துருக்காங்க.
நம்மளுக்கு தோன்றது தான் கோலம். அதனால் எப்படி வேணால் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி தெரியுதுன்னு தெரியல கேமராவில். இது வந்துட்டு நிலவாசலில் வந்துட்டு ஸ்பேஸே ரொம்ப குட்டி, அதனால் அதில் இந்த அளவுக்கு தான் போட முடியுது. இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சும்மா இது வந்துட்டு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த கலர் காம்பினேஷனில் பெருசாக கூட கோலம் போட்டுக்கலாம். போட்டாச்சா? இந்த ரெண்டு சைடும் ஒரு ஸ்டாரு, ஒரு லோட்டஸ்ஸு இந்த மாதிரி ஏதாச்சும் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு லோட்டஸ் போட்டுருவோமா? வெளியே மழை பெய்யறதுனால பெருசாக போட முடியல. Hi hi, welcome to Dhana Ithi channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கோலம் வீடியோ மட்டும் கிடையாது, எல்லா வீடியோவுமே போட்டிருக்கேன். ஒரு ஹேண்டில் மொபைலை பிடிச்சிட்டு ஒரு ஹேண்டில் கோலம் போட்டதுனால முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். கோலம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஓவரால் இங்கேயும் கோலம் போட்டாச்சா? இங்கேயும் கோலம் ரெடி ஆயிடுச்சா? இப்போ இங்கே அதே மாதிரியே போட்டால் தானே இங்கேயும் நல்லாயிருக்கும். நான் இதில் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணேன், ஒன்றுமே தெரியல. வீட்டுக்கு வந்த புதுசில் விளக்கேற்றுவேன் நிலவாசலில். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயெல்லாம் கீழே வடிஞ்சிரும். கீழே ஒரு தட்டு வச்சு தான் ஏற்றணுன்றது தெரியல. ஒரு ஒரு விவரமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிய வந்துச்சு. அதனால் அந்த இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப எண்ணெய் பிசுறாயிடுச்சு. அது எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அது போக மாட்டுது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக இருக்குது வாசப்படி. இல்லைன்னா இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். நம்ம போடுறது தான் கோலம் எப்பவுமே. அதனால் நம்ம எப்படி போட்டுட்டு நம்ம ரசிக்கிறோம் பாருங்க, அந்த ரசனை தான் முக்கியம். நம்ம கோலத்தை நம்மளே ரசிச்சுக்கணும். அதை நிறை குறை இருந்தாலும் நம்மளே வந்துட்டு சரி பண்ணிக்கணும். இங்கேயும் அப்படி ஒரு டாட் வச்சுக்குவோம். பார்த்தீங்களா? ஓவரால் இதில் மட்டும் என்னமாச்சும் போடுவோம். பசங்க சின்ன பசங்க இருக்கிறதுனால இந்த நிலையில கோலம் போட்டேன்னா என்ன பண்ணிடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அழைச்சிருவாங்க. அதுவும் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நிலையில கோலம் போட்டு பிள்ளைங்க வழுக்கி விழுந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்றவாரு. அதனால் பார்த்து பார்த்து பயந்து பயந்து போட வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா நான் பாட்டில் வரைஞ்சிக்கிட்டே போயிடலாம்.
இதுக்கும் கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். சும்மா குத்து மதிப்பாக என்ன தோணுதோ அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே க்ரீன் தான் அடிக்க போகிறேன். பாத்திரம் விளக்கணுன்னா வீடை மாப் போட்டேன், மாடிப்படியை மாப் போட்டேன். என் ஹஸ்பண்ட் போனதுலேருந்து என்னால் செய்ய முடிஞ்ச வேலைகள் மாடிப்படியை கூட்டினேன், வாசலை தெளித்து கோலம் போட்டாச்சு. அப்புறம் இப்போ நிலையிலையும் கோலம் போட்டுட்டு அதோட பையனை போய் விட்டு வரணும். எனக்கு இந்த டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. 7 அதிசயத்தில் ஒரு அதிசயமாக சாப்பிடுவேன். என்னைக்காச்சும் ரொம்ப ஓவராக சோகமாக இருந்தாலோ இல்லை வேலை டயர்ட் அதிகமாக இருந்தாலோ சாப்பிடுவேன். மற்ற நேரங்கள்லாம் டீ காஃபி தொட மாட்டேன். ரொம்ப யாருனாச்சும் கம்பல் பண்ணி யார் வீட்டுக்காச்சும் போகிறோம், ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுறது, அவங்க வந்துட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ரீசனால் வேணால் சாப்பிடுவேன். மற்றபடி சும்மா டீ காஃபி டீ காஃபின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுலாம் இருக்க மாட்டேன். கோலம் ஃபோனை அவன் கீழே வச்சுட்டு போடுறதா இருந்தால் இன்னும் அழகாக கூட போட்டிருப்பேன். ஒரே ஹேண்டில் ஒரு கையில் கோலமாவு டப்பா, ஒரு கையில் மொபைலுன்னு போட்டதுனால முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்கு சொல்லுங்க. எங்கள் வீட்டு நிலைவாசல் இதெல்லாம் வந்துட்டு இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அப்படியே தூக்கி இந்த உருளியை இது மேலே இப்படியே வச்சிருவேன். இது வச்சிருவேன். ஓகே, இப்போ எப்படி இப்படி கோலம் லைட்டாக கலைஞ்சிருச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எந்த இடத்துல பார்த்தாலும் மயில் மயில் அதிகமாக இருக்கும். மயில் பிக்சர். ஓகேவா? வெளியிலையும் கோலத்தை போட்டாச்சு, உள்ளேயும் கோலத்தை போட்டாச்சு. அந்த சதசதன்ற இருக்க ரோடுக்கு அந்த கோலமே ஓகே ஓவரால். அப்படியே என் பையனை போயிட்டு வெளியே போடணும். நான் நடந்த கால் தடம் தான் பார்த்தீங்கன்னா. நேற்று காமிச்சல கோதுமை மாவு மழை பெய்யவும் அப்படியே எடுத்து உள்ள வச்சுட்டேன். இந்த மாதிரி இதில் காயும் போது காட்டும் அப்படின்ட்டு.
இதை நான் காமிக்கணும்னு நினச்சேன், பார்த்துக்கோங்க. இந்த மழை பெஞ்சு செவுரு நாஸ்தி ஆனதுனால டிவி ரிப்பேர் ஆகி போச்சு. அதனால டிவியை கழட்டி வச்சுருக்கோம், மாட்டணும். எங்கள் வீட்டில் இருக்க கிருஷ்ணர் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான், அப்படியே கையை கழுவிக்க வேண்டியது தான். வளையல்லாம் அவுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வேலை செய்யும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சா, அதோட அவுத்து வச்சிட்டேன். சும்மா லைட்டாக வேலை செய்யும்போது எல்லாம் இது பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்க, கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா? இப்போ க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கிச்சனு. இப்போ நைட்டு நான் சமைச்சேன். சமைச்சிட்டு முடிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் இதுவாயிடும். இதுதான் எங்களோட கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Hi hi, welcome to Dhana Ithi channel. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி எப்பயுமே வந்துட்டு நிறையாவே போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுல்ல, அதனால நிறையாவே போட்டு வச்சுருப்பேன். இந்த பாத்திரத்தை விளக்குனதெல்லாம் கீழே வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அரிசி டப்பா இந்த மாதிரி இருக்குது. எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி தெரியுதுன்னு தெரில உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பொருளை வாங்கி ஸ்டாக் ஸ்டாக்காலாம் சேர்த்து வச்சுருக்க மாட்டேன். எல்லாமே ரொம்ப அப்போதைக்கு அப்போ அப்போதைக்கு அப்போ கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா நிறையா சேர்த்து வச்சோம்னா அப்படியே கசகசன்னு ஆகிடும் கிச்சனு. உருளி மட்டும், உருளியில் வந்துட்டு நம்ம உப்பு புளி இதெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால் அதை, ஏன்னா வந்துட்டு அதில் இருக்க சத்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டு கிச்சன் இதுதான். இது வந்துட்டு இந்த சொலகு ரோட்டில் விற்றுட்டு வந்தாங்க. மொரம்னு சொல்லுவீங்கல்ல, இந்த மொரம் ரோட்டில் விற்றுட்டு வந்தாங்க. ரெண்டு மொரம் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டோம். பக்கத்துலேயே நானும் அந்த அக்காவும். இது வந்துட்டு எங்கள் அம்மா கொடுத்தது. ஊர் நாட்டில் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி இருக்குமா மொரம். ஓகே, ஓவரால் எங்கள் வீட்டு கிச்சனை பார்த்துட்டிங்களா? எப்பயுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது அப்போதைக்கு அப்போ வேலையை அப்பப்போ செஞ்சோம்னா ரொம்பவே சுலபமாக இருக்கும் நம்மளுக்கு வேலை. மொத்தத்தையும் போட்டு மொத்த சாமானையும் போட்டு நம்ம விளக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அடடா எப்பட்றா இவ்வளோ வேலையை செய்யப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு தோணிடும். அதனால் அப்போதைக்கு வேலையை அப்பப்போ செஞ்சிடுங்க. ஒரே ஒரு ஜன்னல் இருக்கிறதுனால லைட்டாக வெளிச்சம் வரும். சூரிய ஒளி வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துல கண்டிப்பாக படணும். பார்த்தீங்களா, இப்போ தான் வந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்தேன். அப்புறம் மறுபடியும் நைட்டு பாத்திரத்தை விளக்கி போட்டு தான் மறுபடியும் படுப்போம். ஓகே, பார்த்துட்டீங்க.
பசங்க அப்படியே டிராயிங் பண்ணி டிராயிங் பண்ணி செவுரெல்லாம் கிறுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இப்படி தான் எழுதி வச்சுருப்பாங்க வீடு ஃபுல்லாக. அவங்க எழுதுறது இல்லாமல் பக்கத்தில் இருக்க, அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களையும் கூப்பிட்டு வந்து எழுத வச்சு கிறுக்கி விட்டு இந்த அளவுக்கு இருக்குது. இந்த சைடு பேக் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். எங்கள் வீட்டு மணி கரெக்டாக இது 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டு. டைம் என்ன ஆகுது? 5:35 ஆகுது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்பயுமே வந்துட்டு அப்போதைக்கு வேலையை அப்பப்போ செஞ்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடு நம்மளுக்கு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் ஆகுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவ் மைண்டாக இருக்கும். இது வந்துட்டு நான் நீங்கள் மாட்டாதீங்க மாட்டாதீங்கன்னு சொன்னால் அப்போ தான் மாட்டி வைப்பாங்க. இதை எடுத்துருவோம். வேறு ரூமெல்லாம் வந்துட்டு தம்பி தூங்கிக்கிட்டு இருக்கான். அதனால் போனோம்னா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகே, நிலவாசல் கோலம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஏகப்பட்ட வீடியோஸ், நல்ல நல்ல வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். லைவாக சமைக்கிறதெல்லாம் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். தம்பியை போய்ட்டு டியூஷன் கூட்டுற டைம் ஆயிடுச்சு. போயிட்டு வருகிறேன்.